nagapattinam மாவட்டம் திருக்குவளை அடுத்துள்ள எட்டுக்குடியில் பிரசித்தி பெற்ற முருகனின் ஆதிபடை வீடான ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு அதிகாலை 4 மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு வள்ளி தெய்வானை சமேத முருகருக்கு பால், பழம், சந்தனம், பன்னீர் கொண்டு 14 வகையான திரவிய பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்களும் அதனைத் தொடர்ந்து ஆராதனைகளும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அரோகரா கோஷம் விண்ணை முட்ட சாமி தரிசனம் செய்தனர்.